வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 3 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச Location கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு காரமடை பக்கத்தில் டீச்சர்ஸ் காலனியில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் 1 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 3.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1500ங்க. இந்த வீடு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 10 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு அர்ஜென்ட் சேல் கேட்டகரியில் இருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 50 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.